அலாமிக்கும் வரமத்துல்லா வரகாத்தூ அழகமுதில்லா இன்று நீடூர் நெய்வாசல் ஜாமியா பெரியப்பள்ளியில் பள்ளியில் நீலூர் நெய்வாசல் பெரிய பள்ளி பின்பு நம்முடைய நட்புகளோடு இன்று ஒரு கலந்துரையாடல் ஒரு அற்புதமான காலை நிகழ்விலே அருமையான சூழ்நிலையிலே ஒன்று கூடி இருக்கிறோம் தெரியலா எல்லோரும் ஐந்து வேளை ஜமா தொல்வதற்கு ஆர்வமாக அனைத்து ஊர்களிலும் பள்ளிக்கு வர வேண்டும் அல்லாஹ் கிருபை செய்ய வேண்டும் காலை வேளையில் முதல் வேலையாக எழுந்ததும் சுகு தொழுது பிற்பு தான் அனைத்து காரியங்களும் நடந்தால் பறக்கத்தாக இருக்கும் தொழுது அன்று அல்லாவுடைய பாதுகாப்பில் அனைவரும் வந்து விடுகிறோம் இது மார்க்கம் சொல்லக்கூடிய கருத்து நம்ம நட்புகள் எல்லாம் சுபு தொழுதிட்டு மற்ற மக்களை எதிர்பார்த்த வண்ணம் அடுத்த தேனியில் இருந்து தயாராக இருக்கிறார்கள் எங்களோடு எங்களுடைய மயிலாடுதுறை மாவட்ட காஜி முகமது இஸ்மாயில் பாக்கியவர்களும் தொழுகை முடித்து பயன் முடித்து பள்ளி விட்டு இருக்கிறார்கள் இது ஒரு கலகலப்பான அருமையான நிகழ்வு எல்லாத்துறை எல்லோருக்கும் நீண்ட ஆகிய கொடுக்க வேண்டும் சிறந்த வாழ்வில் கொடுக்க வேண்டும் பொருளாதாரத்தில் மேம்படுத்த வேண்டும் ஹலாலான ஆச்சரியத்தை நிறைவேற்ற வேண்டும் இந்த துவா வந்தமாக நாம் இப்படி காலை வேலையை கழிக்கின்றோம் அல்லாஹ் உங்களுக்கும் இன்றைக்கு கேட்பவர்களுக்கும் அல்லா ஈரோலாக வெற்றியைத் தர வேண்டும் கிருபை செய்ய வேண்டும் நன்மை நம் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லா தர வேண்டும் உடல் ஆரோக்கியத்தை தர வேண்டும் அல்ஹம்து தல்லா அல்லா இதுபோல் பல நிகழ்வுகளை ஒன்றாக சேர்ந்து சந்தோஷமாக குதிகளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் உங்களுடைய நண்பன் நீடூர் அப்பாய்மன் அல்லாஹ் தலா எல்லோருக்கும் நீண்ட ஆயுள் கொடுக்க வேண்டும் என்பதை அடிக்கடி நாம் துவா செய்து கொண்டே இருக்க வேண்டும் ஆரோக்கியமாக நீண்ட ஆயுள் அல்லாவிட கேட்க வேண்டும் அல்ஹம்து தில்லா அல்லாஹ் போதுமானவன் மாஷ அல்லா கோத்த இல்லா வில்ல எல்லா பண்ணலாவுக்கு அலம்லா